காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்தவுடனேயே சாம் பிட்ரோடாவுடைய ஒரு இன்டர்வியூ வந்து அப்போது வந்து மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், நடுத்தர மக்களுக்கான வரி சுமை அதிகமாகுமே, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இவ்வளோ இலவச திட்டங்கள், அதுவும் சிறுபான்மையினர் நலன் இது எல்லாம் போச்சு அப்படின்னா இதனுடைய வரி சுமை வந்து நடுத்தர மக்கள் மீது ஏற்படாதா அப்படின்னு அவர் கேட்ட பொழுதே கூட அவர் வந்து ரொம்ப இதுவாக கேஷுவலாக அதை பற்றி ஒரு கவலையே இல்லாமல் ஆமாம் வரத்தான் செய்யும், அதில் கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அப்போ கேள்வி எழுப்பினார். அதை சர்ச்சையானதை நம்ம பார்த்தோம். இப்போ மீண்டும் அவர் வந்து இன்னொரு இன்டர்வியூவில் இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் கொண்டு வரணும், அதாவது பரம்பரை வரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏற்கனவே அமெரிக்கால இருந்தது போன்ற ஒரு இது சிஸ்டம், அதை மீண்டும் இங்கே கொண்டு வரணும். அது எப்படி என்ன அதனுடைய இது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சொத்து வந்து தன்னுடைய தந்தை சம்பாதிய சொத்து மகனுக்கு அந்த குடும்பத்துக்கு செல்கிறது தந்தைக்கு பிறகு அப்படின்னு சொன்னா, அந்த மகனுக்கோ அந்த குடும்பத்துக்கோ போக வேண்டிய சொத்து 45%, மீதி உள்ள 55% அது வந்து அரசாங்கத்தை சென்றடையும். அந்த மாதிரியான ஒரு இதை கொண்டு வரணும். ஏன்னா இதனால என்ன, ஒரு பெரிய பணக்கார ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இப்போ வந்து 1% வந்து இது முழுசா கூட இல்லை, ஒரு பாதி வந்து அரசாங்கத்தை சென்றடையுது இல்லை, அது எல்லாருக்கும் அது உபயோகமா இருக்கும் இல்ல, இப்போ வந்து அவங்களுடைய இதுக்கு மட்டும்தானே போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வைத்து இது போல ஏன் நம்ம இங்க பண்ணக்கூடாது, அதை பத்தி ஏன் நம்ம விவாதிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இன்னைக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது.
இந்தியாவிலேயே இருக்க லாயக்கற்ற கூட்டங்கள் இதெல்லாம். பச்சையாக சொல்ல போனால் நம்ம நாட்டை பொறுத்தளவில், இன்னைக்கு ஒருத்தர் வேலை செய்கிறார் என்றால் என் பேரம்பேத்தியை வர நல்லா இருக்கணும்னு நம்ம வேலை செய்கிறோம். இங்க பேசிக் யூனிட் ஆஃப் the சொசைட்டிங்கிறது ஃபேமிலி. வெளிநாடுகளில் பேசிக் யூனிட் ஒரு இண்டிவிஜுவல். அவனுக்கு நம்மள மாதிரி ஒரு குடும்பத்தை சார்ந்த அமைப்பின் முக்கியத்துவம் என்பது அவனுக்கு கிடையாது. சாதாரண நீங்கள் வெளிநாட்டில் போயாச்சு அப்படின்னு சொன்னா இப்பவும் இந்த அமெரிக்காவை, அது குறிப்பாக இந்த பாப்பான்லாம் நிறைய பயலுக இருப்பானுவ. இவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னு இவனுக்கு ஒரு சிந்தனை உண்டு. என்னென்னு அவன் கேட்பான், what is your retirement பிளான்பா. இப்போ 65 வயசில் அவன் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒன்று அவன் சொல்லுவான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. இங்கேருந்து இந்த பசங்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போனதுனால இந்த சமுதாயத்தில் கொஞ்சம் அதிக பேர் அவர்களுக்குள்ள ரிட்டையர்மெண்ட் பிளான் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இதில் சாதாரண கிராம பக்கத்தில் போனீங்கன்னா என்ன ஐயா வயசு 55 ஆச்சு என்ன அப்படின்னு, என்ன இன்னும் 5 வருஷம் இல்லைன்னா 10 வருஷம் நம்மளால் உழைக்க முடியும். அதுக்கிடையில் பிள்ளைகளுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வீடு கட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு கிருஷ்ணா ராமா கோவிந்தா சிவனேன்னு சொல்லி நம்ம பாட்டு போயிட வேண்டியதான். இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை சிந்தனை. இது தியாகமே உருவானது.
அப்போ எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும்? நாளைக்கு போகிற நேரத்தில் நமக்கு தண்ணி விடுவாங்க, நம்ம ஊரில் இருக்கிறத அவன் பாதுகாப்பான் ஐயா. அப்போ மனுஷனுக்குள்ள வாழ்க்கையே சமுதாய நோக்கத்துக்காக அங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை கொண்ட நாடு நம்ம நாடு. அதனாலதான் பணம் கிடைச்ச உடனே அதை தானே அனுபவிக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இங்க இல்லை. இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இந்த நாட்டில் இருந்ததுனாலதான் உலகத்துல பெரிய பெரிய ரெசிஷன் எல்லாம் ஒவ்வொரு நாடுகள்ல வந்தது. நம்ம நாட்டில் பெரும் கொள்ளை நடந்து பெரும் மிஸ்மேனேஜ் நடந்த காலங்களில் கூட இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ், சேமிப்பு இந்த நாட்டை காப்பாற்றியது. இப்போ கொரோனா வந்துச்சு, மக்கள் அது முடிச்சு அதுக்கப்புறம் வியாபாரம் தொடங்கி திருப்பி வந்தாங்க. இதுக்கு முன்னாடி பெரிய எக்கனாமிக் அப்பீவல்ஸ் எல்லாம் வந்துச்சு, மக்களால் சமாளிக்க முடிஞ்சது. எப்படி சமாளிக்க முடிஞ்சது? வீட்டில் வச்சிருந்த கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தது இதெல்லாம். அப்போ ஒரு அரசாங்கம் தோக்கலாம், முட்டாள்தனமான ஒரு கொள்கையை கொண்டு வந்து ஒரு அரசாங்கம் தோற்கலாம். ஆனா நாடு தோக்கப்படாது. அரசாங்கத்தின் கொள்கையினால நாட்டின் பொருளாதாரம் தோற்கலாமா இருக்கு, ஆனா நாடு தோக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் இந்த நாட்டுக்குள்ள கான்ட்ரிபியூட்டராக இருக்கிற நாடு இந்த நாடு. இந்த அடிப்படையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இந்திய சமுதாயம், இந்திய பண்பாடு இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஹார்வர்டுலேயே அங்கே போய் படிச்சுட்டு வந்து அங்கே ஒரு 10 பயலுக லெக்சர் கொடுக்கறத கேட்டுப்புட்டு நான் இங்கே வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்னா இது இப்படித்தான் நாசமாக போகும். இன்னைக்கு சொல்லியிருக்க அப்படி அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவன்ட்டெல்லாம் சொத்தை பிடுங்கி நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு. என் கேள்வி என்ன அப்படின்னா, ஏன்டா நீ நடத்துகிற அரசு நிறுவனங்களே மோடி வரத்துக்கு முன்னாடி நஷ்டத்தில் தானடா ஓடிச்சு. நீ ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டிட்டியா கவர்மெண்ட்டுங்கிறது? மோடி வந்த பிறந்தாண்டா கவர்மெண்ட்லேயே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 4 கம்பெனி ஓடுது. உன்னை நம்பி இந்த பணத்தை கொடுத்துருந்தா நீங்க அம்பிட்டு பேர்ல நடுத்தரில் நின்றுருப்பேன். பரம்பரை பரம்பரையா அவன் சேர்த்து வச்சு ஒரு வியாபாரம் ஒரு தொழில் என்னத்தையோ கற்றுக் கொடுத்ததுனால உங்களை மாதிரி முட்டாள்தனமா ஓவர் நைட்ல நீங்க சோசியலிசம் வீங்க, ஓவர் நைட்ல வந்து எக்கானமியை ஓப்பன் பண்றேன்னு சொல்லுவீங்க. ஏன்டா நீங்க எப்படி, நீங்க என்னைக்கு நீங்க எப்படி மாறுவீங்கன்னு தெரியாது. நீங்க என்னத்தை மாத்தி தொலைச்சாலும் அது எல்லாத்தையும் இது உன்னை பத்தி கவலையே இல்லாம ஒரு சமுதாயம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த குடும்ப அமைப்பு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் உள்ள பெரியவன் அடுத்தது எனக்கு இதுக்கு நான் இதை பண்ணணும், நான் அவ்வளோத்தையும் அனுபவிச்சுட்டு சூலாக்கிடப்படாது, நான் குடிச்சு கூத்தியா வச்சுக்கிட்டு நான் கெட்டழிஞ்சு போயிடப்படாது நான் அப்படி போயாச்சுன்னா என் சந்ததிக்கு நல்லது இல்லை. இந்த மாதிரியான ஒரு முறை இருக்கக்கூடிய நாடு. இந்த முறையை ஒழிக்கணுங்கக்கூடியதான் இவனுக்குள்ள நோக்கமே. ஏன்னா இதெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு, ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு ஒரு அமைப்பே கிடையாது, குடும்ப அமைப்பே அவனுக்கு வந்து அதுக்கு மரியாதை கிடையாது. அதைத்தான் நீங்க ஏற்கனவே உங்களோட மெட்டீரியலிசத்தை வச்சு ஒழிச்சு விட்டீங்களே. இன்னைக்கு அவன் நடுத்தரில் நீங்க நிற்கிறான்னா அதுக்கு காரணம் தானே, சோசியல் சப்போர்ட்டே இல்லையே. இங்க ஒரு மெக்கானிசம் குடும்ப அமைப்புங்கக்கூடிய ஒரு அடிஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கிறதுனால தான் அந்த நாட்டோட எக்கானமியை வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு அறிக்கை என்பது இது ஏதோ வந்து ஏதோ வெனிசுவேலால கம்யூனிஸ்ட்காரன் பண்ணினதை வைத்து கொண்டு வந்தான் என்பது அல்ல. இதன் பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவை நிரந்தரமாக அழிப்பதற்கான சதியாக நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். ரெண்டாவது, இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த சாம் பெட்ரோடாங்கிற பயலை எவனுக்காக தெரியுமா ராஜீவ்காந்தி வரத்துக்கு முன்னாடி?
தெரியாது.
இந்த ஆள் வந்து அவனுக்குள்ள சயின்டிஃபிக் அட்வைசராக இருந்தா அப்படி, கரெக்டு தானே?
ஆமாம், கரெக்டு.
அப்போது இந்த ராஜீவ்காந்தி தானே இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை ஒழிச்சது 1985.
ஆமாம்,
சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, இதிலிருந்து அரசாங்கத்துக்கு வருதையும் கூட இந்த டேக்ஸுக்காக நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்குள்ள மெக்கானிசம் பண்ணக்கூடிய Resources is very high, அதனால இதை ஒழிக்கிறேன்.
worker.
அப்போ யார் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தா? விபி சிங் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அதில் இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? இதை ஒழிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே இந்திரா காந்தியோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி அடுத்தவர்களுக்கு மாற்றப்பட்டது. என் கேள்வி என்னென்னா, இந்த சாம் பெட்ரோடாட்ட கேட்குறேன், நீங்கள் இந்த நியாயமணங்கட்டியெல்லாம் பேசுகிறீல்ல, அப்போ நீ இருக்கும்போது நீ அட்வைசராக இருந்த ராஜீவ்காந்தி தானே இதை செய்தா அப்படி? அப்போ இந்திரா காந்திக்குள்ள அந்த எஸ்டேட்டு மாறிச்சுல்ல,
ஆமாம்.
அந்த நேரத்தில் இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நீ அதை செய்திருன்னு உன் ராஜீவ்காந்திகிட்ட நீ அன்னைக்கு அட்வைஸ் பண்ணிய? அப்போ இந்திரா காந்திக்குள்ள பரம்பரை சொத்தை ஆட்டையை போடுவதற்காகத்தாண்டே அந்த சட்ட திருத்தத்தையே நீங்கள் கொண்டு வந்தீங்க. அப்போ இன்னைக்கு அவங்க பேரம்பேத்திகள்லாம் தானே இருக்கியே. அப்போ நீங்கள் இன்னைக்கு சொல்லுங்க, அன்னைக்கு எங்கள் அப்பன் செய்தது தப்பு, எங்களுக்காக இந்திரா காந்தி சேர்த்து வச்சது தப்பு, அதனால என்னென்ன சொத்துக்கள் எல்லாம் உண்டோ அதை அவ்வளோத்தையும் நான் நாட்டுக்கு பேர்ல எழுதி வைக்கிறேன் சொல்லு. நீ சொல்லுவியா நீ இன்னைக்கு? அப்போ நீ சம்பாதிக்கவும் மாட்ட. அப்ப எதுக்காக இது வச்சிருக்கான்? என் பேரனுக்காக வேண்டி நான் சம்பாதிச்சு கொடுக்குறேன், நேரு பேரனுக்காக வேண்டி இந்திரா காந்தி பேரனுக்காகவும் நான் சம்பாதிக்கல. ஏன்னா இந்த நாட்டோட சொத்தை மட்டும் ஆட்டையை போட்டது நீங்க தானே. அப்ப என்ன சொல்ல வருது காங்கிரஸ் கட்சி அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்க சம்பாதிக்கிற சொத்து எங்க பேரம்பேத்திகளுக்கு தானே தவிர உங்க பேரம்பேத்திகளுக்கு இல்லை. இதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த இதுல.
அப்படி நீ நியாயமானவனா இருந்தா அன்னைக்கு ராஜீவ்காந்திக்கு அட்வைஸ் பண்ணிருக்கணும். நீ தானே இன்னைக்கு அந்த ஆளுக்கு அட்வைசரா இருந்த, அட்வைஸ் பண்ணியிருக்கணும்ல. நீ அந்த சட்டத்தை மாத்துறதுக்கு முன்னாடி இந்த குடும்ப சொத்தை அப்படி மாத்திரு சொன்னியா? நீ சொல்லலை இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? எங்க குடும்ப சொத்தெல்லாம் நாங்க மாத்திக்கிட்டோம், இனி ஊர்க்காரன் சொத்தெல்லாம் எங்க மேல மாத்திக்கிறோம். இதுதான் இப்போ காங்கிரஸ் கட்சி சொல்லக்கூடியது. இன்னைக்கு அதுக்கு பல தரப்புல எதிர்ப்பு வந்திருக்கு. அது ஒரு அழகான ஒரு விஷயமாக நரேந்திர மோடி அவர்கள் அதை பிரசன்ட் பண்ணார். ஏன்னா தங்கத்தை கூட தாலியை கூட அறுத்துப்படுவானுங்கடா இவனுங்க. ஏன்னா இது ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் தனியார் சொத்து இருக்குங்க கூடியதை
சார் எக்ஸ்ரே
எக்ஸ்ரே எடுத்து கண்டுபிடிச்சு அவரை வந்து அப்படியே அதை தள்ளிப்பிடுவாராம்.
ராகுல் காந்தி.
ஆமாம், ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? நீ எக்ஸ்ரே எடுக்காம உங்க கட்சிக்காரன்ட்டு வச்சிருக்கிற பணத்தை நீ எடுத்து முதல்ல அரசுடைமையாக்கு, நேஷனல் ஹெரால்டை முதல்ல அரசுடைமையாக்க.
அது ஒண்ணு போதும் இல்லையே, முதல்ல அதை ஒண்ணு செய்ய பேர் என்ன?
அது பொது சொத்துல வந்தது தானே, பொது சொத்தை தானே உன் சொந்த சொத்தாக்குன, முதல்ல அதை தேசிய உடைமையாக்கு, அப்புறம் பாக்கியை பார்த்துக்கலாம்.
ஆமா, கண்டிப்பாக கரெக்ட்.
நம்ம
அந்த பஞ்சபூத ஊழல்ல வந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு.
கொடுத்தாச்சுனாலே நாட்டுக்கு போதுமே, நீங்க திருடாம இருந்தாலே போதுமே. முதல்ல ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கணும், நாட்டு மக்களை நம்பணும். காங்கிரஸுக்கு நாட்டுக்கு மேலேயும் நாட்டு மக்கள் மேலேயும் நாட்டு மக்களின் திறமை மேலேயும் நம்பிக்கை கிடையாது. அதான் பிரச்சனையே. இது எல்லா பிரச்சனையும் அடிப்படை காரணம் அதான். நாட்டு மக்கள் ஏமாத்துவான், இது இவங்களுக்குள்ள நம்பிக்கை. நாட்டு மக்கள் ஏமாத்துவ. மோடி வந்ததுக்கப்புறம் டாக்ஸ் கலெக்ஷன் கூடியிருக்கு. ஏன்னா அரசு நேர்மையாக இருந்தால் மக்கள் வரி கட்ட தயங்க மாட்டார்கள். ரெண்டாவது, கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஃபண்டமெண்டல் சர்வீசஸ் பண்ணக்கூடியது கவர்மெண்ட்டோட வேலை கிடையாது. மக்கள் சமுதாயத்துக்காக செய்து கொள்வார்கள். அதற்கான வரி அரசாங்கத்துக்கு வேணும். எது அரசாங்கம் செய்ய வேண்டுமோ அந்த வேலையை தான் செய்யணும். அரசாங்கத்துக்கு இதுக்கு இவ்வளோ பணம்? நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களுமே இந்த நாடு நல்லா இருக்கணும்னு வேலை செய்தால் அரசாங்கத்துக்கு எதுக்கு பணம்? இந்த நம்பிக்கை மோடிக்கு மக்கள் மேல இருக்கும். அதனால மக்களுக்கு மோடி மேல நம்பிக்கை இருக்கும். உனக்கு பிரச்சனை என்ன? நீ திருடுற, உன் திருடுங்கையில எப்படி பணத்தை கொடுக்கலாம்னு மக்கள் உனக்கு அதை கொடுக்காம இருக்கு. இதுதான் இங்க பிரச்சனை. அதனால உண்மைக்குமே இந்த நாட்டுல ரிஃபார்ம் வரணும் அப்படின்னு சொன்னா காங்கிரஸ்காரன் திருந்தணும். அது நடக்குமா?
நடக்கவே செய்யாது.
அதனால இவங்களுக்கு மக்கள் மேல நம்பிக்கை வரப்போறது இல்லை, மக்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை வரப்போறது இல்லை. எதிர்கட்சி வரிசையிலிருந்து கேலரிக்கு சீக்கிரம் போயிடுவாங்க. இதை தான் காட்டுது. ரெண்டாவது, இந்த மாதிரி 10 பேர் பேசியாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு மூணாவது ஃபேஸிலிருந்து மோடி வந்து மாத்திர போறார் அவரோட பேச்சு. நான் சொல்கிறேன், இப்போ 400ங்கிறாருல்ல, இவனுங்க வேகமாக பிரச்சாரம் பண்ணாருன்னா 500 சீட்டுன்னு அடுத்து ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இவனுங்க இந்த மாதிரி பண்ணி அந்த லெவலுக்கு கொண்டு விட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மேபி.